Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு சர்வம் சக்திமயம் என்று அம்பிகையின் சக்தி பீடங்களை பற்றி பேசுவதை பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன். சக்தி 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 என்று சொல்லு, கெட்ட சஞ்சலங்கள் யாவினையும் கொல்லு. பாரதியார் அப்படின்னு நினைச்சாலே அவர் கொடுத்த சக்தி பாடல்கள் தானே ஞாபகத்துக்கு வரும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எவ்வளவு ரொம்ப துவண்டு சோர்ந்து இருந்தாலும் சக்தி சக்தி சக்தின்னு காதுல விழுந்தா நமக்குள்ள ஒரு சக்தி வரும். ஆங்கிலத்துல கூட சக்திக்கு பவர் அப்படின்னு தானே சொல்றாங்க. நம்முடைய புராணத்திலும் சக்தி இல்லாமல் சிவன் இல்லை அப்படின்றது உண்டு. சிவ சக்தியை பிரிக்கவே முடியாது. வெறும் சிவம் சமம் மாதிரி கூட சக்தி இருந்தால்தான் சிவ பார்வதியை சிவ சக்தியை அர்த்தநாரி ஸ்வரூபத்தை பிரிக்கவே இயலாது. அப்படிப்பட்ட சக்தியை பற்றி அவளுடைய பீடங்களை பற்றி ஒவ்வொரு பீடமாக மானசீகமாக நாம் சென்று அதனுடைய பெருமைகளை உணர்ந்து தரிசிக்க இருக்கின்றோம். நம்ம பாரத நாட்டுல ஆறு வகையான வழிபாடு அப்படின்றத நம்முடைய தர்மம் சொல்கின்றது. ஒன்று, பிள்ளையாரை ஏகநாயகனாக கொண்டு தலைவராக கொண்டு அவரை விட வேறு சிறந்த தலைவன் எனக்கில்லை, வி நாயகன் சிறந்த தலைவன் என்று பிள்ளையாரை வணங்குவது காணாபத்தியம். முருகப்பெருமானை உன்னையன்றி ஒருவரையும் நம்புகிறேன் என்று முருகனை வணங்கினால் கௌமாரம், குமாரம்ன்றதுதான் கௌமாரம். அடுத்தது சிவபெருமானை ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படின்னு சிவபெருமானே எனக்கு பரம்பொருள் என்று சிவனை தேடுவது சிவனை நாடுவது சைவ மார்க்கம். அடுத்தது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று திருமாலை, அதுவும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள், திவ்ய தேசம் அல்லாமல் அவர் பூமகள் நிலமகள் ஸ்ரீதேவி பூமாதேவியோடு குடிக்கொண்டிருக்கும் ஆலயங்கள் பல பல. அந்த மார்க்கம் அந்த வழிக்கு பேரு வைணவம். அடுத்தது சூரியனை வழிபாடு செய்யும் கூட்டமும் உண்டு. சௌராஷ்டிரியர்கள் அப்படின்னு சொல்றவர்களுக்கு சூரியன் தான் பிரதான தெய்வம். சொல்லப்போனா நம்ம இந்த எல்லா கடவுள்லையும் தினம் தினம் எனக்கு கடவுளை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, நேர்ல பார்க்க முடியுமா, எனக்கு தரிசனம் கிடைக்குமா, அப்படின்னா நேரா வந்து காலையில பார்த்தா சூரியன் கண்ணுக்கு தெரிவார். ஆறு மணிக்கு உதிக்கும் சூரியனை பார்த்தா நமக்கு கண்ணுக்கு புலனாவார் இல்லையா? அப்படி நித்தியமாக தரிசனம் கொடுக்கும் தெய்வமாக சூரியனை வழிபாடு செய்வார்கள். இன்னொன்று தாய் வழிபாடு, பழம்பெரும் வழிபாடு. அம்பிகையே பராசக்தியே முதலாவதாக வைத்து வணங்குபவர்களுக்கு சாக்தர்கள்னு பேர். சாக்தர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாரியம்மன் கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவந்த ஆடை தரித்து கொண்டு அம்பிகையே அனைத்திற்கும் முதலாக இருப்பவள் அப்படின்ற நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு சாக்தர்கள் அப்படின்ற பெயர். இந்த சாக்த வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான வழிபாடு. முந்தைய காலத்தில் இன்றும் சில இடங்கள்ல இருக்கு, வடக்கு இந்தியாலலாம். அதாவது பலி கொண்டு மந்திர தந்திரங்கள் கொண்டு வழிபாடு செய்யும் சக்தி வழிபாடெல்லாம் உண்டு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரவாதி மாதிரி குழந்தைங்க அப்படியே விளையாடினா கூட என்ன பண்ணுவாங்க, ஓம் க்ரீம் க்ளீம் அப்படி தானே சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்பிகை வழிபாட்டிற்குள் அடக்கம். அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தை விழுந்தா அப்பா என்ன சொல்வாரு, இரு விழட்டும், அடுத்த தடவை அந்த இடத்துல விழக்கூடாதுன்னு யோசிப்பான். நான் அம்மா என்ன சொல்லுவாங்க, ஓடி போயிடுவா. இதே ஒரு தன்மை இறைவனுக்கும் உண்டு. அதனால கூப்பிட்டால் உடனே ஓடி வந்து அருள் பாலிப்பவள் தான் தாய். அதுதான் தாய் வழிபாடு, சக்தி வழிபாடு. அதனால அம்பிகையை கொண்டு நன்மைக்கு பயன்படுத்துபவர்கள் நிறைய பேர் உண்டு. ஒரு சில தீமைக்காகவும் சக்தியை தன்னுள்ளே இழுத்து வருவார்கள். இதுல அம்பிகை வழிபாடுன்னு சொல்லும் பொழுது தமிழகத்தில் அபிராமப்பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதி அதெல்லாம் பார்க்கும் பொழுது மிக சிறந்த சாக்தராக அபிராம பட்டர் கொண்டாடப்படுகின்றார். இப்ப சக்தி பீடங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாரத நாடு முழுக்க, பாரத நாடுன்னு நான் சொல்றது அகண்ட பாரதம். அது என்ன அகண்ட பாரதம்? சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பாரத நாடு அப்படியே பிரிக்கும் பொழுது பாகிஸ்தான் தனியே வந்தது, ஸ்ரீலங்கா, நேபாள், பங்களாதேஷ் இதெல்லாம் தனித்தனி தனியே போக ஆரம்பிச்சுது. இன்றைக்கும் காஷ்மீருக்கான பிரச்சனை. ஆனால் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதம் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், கஜகஸ்தான்லாம் கூட இந்தியாவில தான் இருந்தது. காந்தார தேசம் அப்படின்றதெல்லாம் இன்றைய ஆப்கானிஸ்தான். அதனால அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்றது அந்த காலத்துல இருந்த பழைய இந்தியா, அது முழுக்க பார்த்தீங்கன்னா சக்தி பீடம் அப்படின்றதாக சொல்லப்படுகிறது. இது எதுவாக கொள்ளப்படுகிறது? பீடம் அப்படின்னா இருக்கை. அப்ப அந்த இடத்துல அம்பாள் இருந்து அருளாட்சி செய்கின்றார். எப்படி ஒரு சைவர்கள் தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு செல்ல வேண்டும்னு நினைப்பாங்களோ அது மாதிரி பாரதம் முழுக்க இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கங்கள் பன்னிரண்டு.
காசி விஸ்வநாதர், நம்முடைய ராமேஸ்வரம், இது மாதிரி ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் செய்வார்களோ. பஞ்ச துவாரகை, அகோபிலம், இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்தந்த பக்தர்கள் அந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயத்தை வழிபாடு செய்யணும். சைவர்கள் விஸ்வநாதர் காசிக்கு சென்று தரிசிக்க நினைப்பார்கள். கைலாய யாத்திரை, வைணவர்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசம், முருக பக்தர்கள் அறுபடை வீடு. எப்படி முருகனுக்கு அறுபடை வீடோ பிள்ளையாருக்கும் அறுபடை வீடு உண்டு. சூரிய வழிபாடு செய்பவர்கள் கோனார்க் சன் டெம்பிள், தமிழகத்துல கும்பகோணத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில், இதெல்லாம் வழிபாடு செய்யணும்னு நினைப்பாங்களோ. அது மாதிரி அம்பிகை உபாசனை வழிபாடு செய்பவர்கள் சக்தி பீடத்திற்கு செல்ல வேண்டும்னு நினைப்பாங்க. தேவி பாகவதம், இது வந்து அம்பிகையின் புகழை பெருமையை சொல்லும் அற்புதமான நூல். இதுல பார்த்தீங்கன்னா சுமார் நூத்தி எட்டு சக்தி பீடங்கள் சொல்லப்படுகின்றன. வேறு சில புராணங்கள் அறுபத்தி நாலுன்னு சொல்லப்படுது. வேற புராணங்கள் ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லுது. காளிகாதேவி புராணம் அப்படின்றது நாலே நாலு தான்ப்பா சக்தி பீடம் அப்படின்னு சொல்கிறது. ஆனா பொதுவாக நிறைய பேரால் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களை நாம் ஒவ்வொன்றாக தரிசிப்போம். இந்த சக்தி பீடங்கள் அப்படின்னா என்ன? அம்பிகை அருளும் அருளாட்சி செய்யும் வரப்பிரசாதியாக இருக்கும் இடம் அப்படின்றத பார்த்துட்டோம். அது தவிர என்ன, எதனால இந்தந்த இடங்கள் மட்டும்தான் சக்தி பீடங்கள்னு சொல்றாங்க? காரணம் இருக்கு. அது எல்லாமே அம்பிகையின் ஒவ்வொரு உறுப்புகள் விழுந்த இடம். என்னது, அம்பிகையின் அவயங்கள் உறுப்புகள் விழுந்த இடமா? அம்பாளுக்கு என்னாச்சு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இதுக்கு ஒரு வரலாறு உண்டு. அந்த வரலாறு தான் இந்த சக்தி பீடங்கள் நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது. இன்னொரு கோணத்துல பார்த்தா இந்த வரலாற்றினை இறைவனும் இறைவியும் சேர்ந்து நடத்திய திருவிளையாடல்னு கூட சொல்லலாம். அந்த திருவிளையாடல் என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து சிந்திப்போம். அதுக்கு முன்னாடி இந்த அகண்ட பாரதம் முழுக்க இருக்கிற சக்தி பீடங்கள்ல ஒன்று ரெண்டு காலத்தால சிதிலம் அடைஞ்சு கூட இருக்கு. நம்ம தமிழகத்துல காஞ்சி காமாட்சி, கன்னியாகுமரி இதெல்லாம் சக்தி பீடங்களாக சொல்லப்படுகின்றன. காலத்தால அப்புறமா ஆஹ் சமயபுரம், மதுரை, ஆஹ் சேது பீடம்னு சொல்லக்கூடிய ராமேஸ்வரம் இதெல்லாம் கூட காலத்தால சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால இங்கு நிறைய பேர் தமிழர்கள் இதை பார்ப்பதால் அடியேன் தமிழர்களுடைய வசதியை கருதி நிறைய பீடங்கள் என்று நம்பப்படும் தமிழகத்தில் இருக்கும் சக்தி பீடங்களையும் சேர்த்து அதில் இருக்கும் பெருமைகளையும் எப்படி என்னென்ன செய்கின்றாள் அந்த இடத்தில் அம்பிகை, எதனால் அது சக்தி பீடங்கள், அம்பிகையின் எந்த உறுப்பு விழுந்த இடம் அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் சிந்திக்க இருக்கின்றோம். ஏன்பா அம்பிகையின் உறுப்பு விழுந்ததுன்னும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு இல்லையா? அது எதனால அப்படின்ற திருவிளையாடலையும் நாம் தெரிந்து கொள்வோம். ஓம் சக்தி பராசக்தி, சர்வம் சக்திமயம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.